பூமியின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் முப்பது சதவீதம் ஆசிய கண்டத்தில் உள்ளது. உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா ஆகும். உலகின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் அறுபது சதவீதம் பேர் இங்கு வசிக்கின்றனர். இது கிழக்கே பசிபிக் பெருங்கடலையும், தெற்கே இந்திய பெருங்கடலையும், வடக்கே ஆர்க்டிக் பெருங்கடலையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. இது நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை ஆகிய இரண்டின் அடிப்படையிலும் உலகின் முதன்மையான கண்டமாக உள்ளது. ஆசிய கண்டத்தில் மொத்தம் நாற்பத்தி எட்டு நாடுகள் உள்ளன. தெற்காசியாவில் இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், இலங்கை, நேபாளம், பூட்டான், மாலத்தீவும். கிழக்கு ஆசியாவில் சீனா, ஜப்பான், வடகொரியா, தென்கொரியா, மங்கோலியாவும். தென்கிழக்கு ஆசியாவில் Indonesia, Singapore, Malaysia, Thailand, Vietnam, Philippines. மேற்கு ஆசியாவில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஈரான், ஈராக், துருக்கி, இஸ்ரேல் மற்றும் மத்திய ஆசியாவில் கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தானும் உள்ளது. ஆசியாவிலேயே நிலப்பரப்பில் பெரிய நாடு சீனா ஆகும். ஆசியாவின் மிகச்சிறிய நாடு மாலத்தீவு.